வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். இதில் உள்ள இலை, பூ, காய், தண்டு, பழம் என அனைத்துமே நாம் உணவாக உட்கொள்ளக்கூடிய ஓர் பொருட்கள் ஆகும். இதில் எவ்வளவு ருசியாக இருக்கின்றதோ அதே அளவுக்கு மருத்துவ குணங்களும் நிறைந்துள்ளது. அதில் இருப்பதை ஒன்றுதான் நாம் பார்க்க போகிறோம். அவை வாழைத்தண்டு ஆகும். வாழை மரத்தில் உள்ள அனைத்துமே நாம் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தலாம். அதில் உள்ள வாழைத்தண்டை பற்றித்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள்.
Let's go.
Surprise!
இந்த வீடியோவுக்கு நிதி உதவி செய்தவர்கள் eduquest. Eduquest online course digital மார்க்கெட்டிங்க்கு தேவையான அனைத்து படிப்புகளும் நாம் இதில் கற்றுக்கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் நிபுணத்துவம் வாய்ந்த கல்வியாளர்கள் தான் கற்றுத் தருகிறார்கள். Tamil மற்றும் ஆங்கில வழியிலும் நாம் கற்றுக்கொள்ளலாம். eduquest மிகச்சிறந்த நிறுவனம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வாழைத்தண்டில் நீர் சத்து அதிகமாக உள்ளதால் நம் உடலுக்கு தேவையான எழுபது சதவீதம் நீர் சத்து பற்றாக்குறையை சரி செய்கிறது. நீர் வறட்சியிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. நம் உடல் எடை குறைப்பதற்கு முக்கிய காரணியாகவும் வாழைத்தண்டு பயன்படுகிறது. வாழைத்தண்டில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் பசியை கட்டுப்படுத்தும் உணர்வு அதிகமாக உள்ளது. உடல் எடையை குறைக்கவும் உதவி செய்கிறது. இதில் ஹீமோகுளோபின்கள் என்று சொல்லக்கூடிய இரத்த சிகப்பு அணுக்கள் அதிகம் உள்ளதால் நம் உடலில் இரத்த சோகையை வராமல் தடுக்கின்றது.
இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் நாம் உண்ணும் உணவுகளை எளிதில் செரிப்பதற்கு பயன்படுகிறது. மேலும் வயிற்றில் உள்ள நச்சு கழிவுகளையும் மல கழிவுகளையும் வெளியேற்றுகின்றன. அதனால் வயிற்றை சுத்தமாகவும் வைத்துக்கொள்ள மிகவும் உறுதுணையாக இருக்கிறது வாழைத்தண்டு. வாழைத்தண்டில் வைட்டமின் பி சிக்ஸ் நிறைந்துள்ளதால், மேலும் பொட்டாசியம், இரும்புச்சத்து உள்ளதால், ஆகவே இது கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. அசிடிட்டி மற்றும் கேஸ் பிரச்சனையை உள்ளவர்கள் சில கார அமிலத்தன்மையான உணவுகளை உட்கொள்ளும் போது நமக்குள் அசிடிட்டி ஏற்படும். இவற்றை வாரம் இரண்டு முறை வாழைத்தண்டு சூப்பாகவோ அல்லது குழம்பாகவோ நாம் எடுத்துக்கொள்ளும் போது அதில் நாம் தேவையற்ற கார அமிலத்தன்மையான உணர்வுகளை கட்டுப்படுத்தும். அது நெஞ்சு எரிச்சல், அசிடிட்டி போன்றவற்றை சமநிலையாக வைத்து கொள்ளும். மேலும் வாழைத்தண்டு சாறு ஆனது பித்தப்பை கல் மற்றும் சிறுநீரக கற்களை போக்க சிறந்த உணவாக மாறுகிறது. இதை நாம் பருக வேண்டிய முறைகள் என்று பார்த்தால், வாழைத்தண்டை வெட்டிய பின்னர் அதன் அடிப்பகுதியில் வரும் தண்ணீரை வடிகட்டி குடித்தால் சிறுநீரக கற்களும் பித்தப்பை கற்களும் இயற்கையான முறையில் வெளியே சென்றுவிடும். வாழைத்தண்டை சூப்பாகவோ அல்லது குழம்பாகவோ செய்து நாம் பருகலாம். மேலும் வாழைத்தண்டுகளை உரலில் போட்டு இடித்து அதை ஓர் துணியால் கட்டி சாறு பிழிந்து அந்த சாறை வெறும் வயிற்றிலும் குடித்து வரலாம். இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே.